Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா காரமடை பக்கத்தில் இருக்கிற குருந்தமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. 1000 வருஷம் பழமையான இந்த கோயிலில் வர ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளே மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி குருந்தமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க.
காரமடையிலிருந்து தோலம்பாளையம் போகிற ரோட்டில் 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா குருந்தமலை முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கான வேபோர்டு இருக்குங்க. ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது இல்லைங்களா, அந்த ரோட்டில் தாங்க நம்ம குருந்தமலை முருகன் கோயிலுக்கு போகணுங்க. அந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா குருந்தமலை முருகன் கோயில் அடிவாரம் வந்துருங்க. குருந்தமலையில் இருக்கிற முருகப்பெருமான் பேர் குழந்தை வேலாயுத சுவாமிங்க. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வர ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளே நடக்குதுங்க. இப்போ நாம குருந்தமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. அங்கே தெரிகிறது தாங்க ராஜகோபுரம். ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்ல யாகசாலை அமைக்கும் பணி வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. நாளைக்கு அதாவது மே 29ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் முதல் கால யாக பூஜை ஆரம்பமாகுதுங்க. யாகசாலை வேலைகள் சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க. குருந்தமலை முருகன் கோயிலில் அடிவாரத்தில் தாங்க ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குது. ராஜகோபுரத்துக்குள்ளே போய்த்தாங்க நாம மலை மேலே போகிறதுக்கு படி ஏற ஆரம்பிக்கணுங்க. இது சின்ன குன்றுங்க. படிகளில் மட்டும்தாங்க மலை மேலே போக முடியும். எல்லாரும் ஈஸியாக மலை ஏறி போகிற மாதிரி இங்கே 100க்கும் கம்மியாக தாங்க படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பாபிஷேகத்துக்காக கோவில் வாசல் சாணி போட்டு வலிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம ராஜகோபுரத்துக்குள்ளே என்டர் ஆக போகிறோங்க. ராஜகோபுரத்துக்குள்ளே நுழைஞ்சனையும் ரைட் சைடில் ராஜகணபதி வீட்டிருக்கிறாருங்க. ராஜகணபதியை கும்பிட்டு தாங்க நம்ம மலை ஏற ஆரம்பிக்கணுங்க. ராஜகோபுரத்துக்கும் படிக்கட்டுகளுக்கும் நடுவில் சின்னதாக இளைப்பாறுற மண்டபம் இருக்குதுங்க. சின்னதாக இருந்தாலும் இந்த மண்டபம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த மண்டபத்தை தாண்டி தாங்க நாம படி ஏற ஆரம்பிக்கணுங்க. இந்த மண்டபத்தை கடந்து இப்போ நாம படி ஏற ஆரம்பிக்கிறோங்க. படி ஏறுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற இடத்துலயே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கன்னிமார் சுவாமிகளோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த சன்னதியில கன்னிமார் தெய்வங்களை வணங்கிட்டு தாங்க நம்ம மேலே போய் குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணணுங்க. கும்பாபிஷேக வேலைகள் மும்முரமாக நடந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் கிட்ட வந்துருச்சுங்க. இன்னும் 3 நாட்கள் தாங்க இருக்குது. வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால தொழிலாளர்கள்லாம் வேக வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கன்னிமார் சுவாமிகளை கும்பிட்டு கொஞ்சம் படி ஏறினோம்னா 18ஆம் படி கருப்பசாமி வீட்டிருக்கிறாருங்க. இந்த கருப்பண்ண சுவாமியையும் வணங்கிட்டு இன்னும் கொஞ்சம் மேலே போனோம்னா நாகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க.
வேல் கோட்டம்னு சொல்கிற மாதிரி இங்கே படிகளில் ரெண்டு பக்கமும் முருகப்பெருமானோட வேல் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. படியேறும்போது இப்படி ரெண்டு பக்கமும் முருகப்பெருமானோட வேல் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க. இங்கே வரவங்களுக்கு குருந்தமலையில் இருக்கிற குழந்தை வேலாயுத சுவாமி வேலுண்டு வினையில்லைன்னு சொல்றது மாதிரி இருக்குதுங்க. கருப்பண்ண சுவாமியை வணங்கிட்டு கொஞ்சம் படியேறி வந்தோம்னா நாகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இங்க இருக்கிற நாக தேவதைகளை எல்லாம் வணங்கிட்டு இன்னும் கொஞ்சம் படியேறினா இடும்பன் சன்னதி வந்துருங்க. இப்போ நீங்க பார்க்கறது தாங்க இடும்பன் சன்னதி. இங்க இடும்பனையும் வணங்கிட்டு மேலே போனோம்னா குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணலாங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இப்போ நாம இடும்பன் சன்னதியும் வணங்கிட்டு மேலே ஏற ஆரம்பிக்கிறோங்க. மேலே வந்ததுனையும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நாகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. படி ஏறி வரும்போதும் ஒரு நாகர் சன்னதி இருக்குதுங்க. மேலேறி வந்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாறையில் மிகப்பெரிய நாகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கிற இந்த நாகதேவதையை வணங்கிட்டு ரைட் சைடில் பார்த்தா சிவபெருமானோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே கைலாசநாதர் வீட்டிருக்கிறாருங்க. கைலாசநாதரையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் மேலே ஏறினோம்னா முருகப்பெருமானோட சன்னதிக்கு போயிடலாங்க. எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டு இப்போ நம்ம மேலே ஏறி குழந்தை வேலாயுத சுவாமி வீட்டிருக்கிற மூலஸ்தானத்துக்கு வந்தாச்சுங்க. மூலஸ்தானத்தோட பிரகாரம் சின்னதாக அழகாக இருக்குதுங்க. சரிங்க, இப்போ நாம குருந்தமலைக்கு எப்படி முருகப்பெருமான் வந்தாருங்கிற சுவாரஸ்யமான வரலாறை பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் நாம இந்த பிரகாரத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. சுமார் 1000 வருஷத்துக்கு முன்னாடி 500ஆம் செட்டியார் வணிகர் குல மக்கள் கொங்கு நாட்டில் இருந்து ஏலக்காய், கிராம்பு, மிளகு இதெல்லாம் எடுத்துட்டு மைசூர்ல வியாபாரம் பண்றதுக்காக போறாங்க. போற வழியில குருந்தமலை அடிவாரத்துல தங்குறாங்க. வணிகர்கள் இங்க தங்கியிருந்த சமயத்துல ஆடு மாடு மேய்க்கிற சின்ன பையன் வந்து வணிகர்கள் கிட்ட மூட்டையில என்னையா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு வணிகர்கள் இந்த பையனுக்கெல்லாம் நாம பதில் சொல்லணுமா அப்படின்னு மூட்டையில தவிடுதான் இருக்குது நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு அந்த பையனும் அங்கிருந்து போயிடுறாங்க. நைட்டு ரெஸ்ட் எடுத்துட்ட வணிகர்கள் அடுத்த நாள் மைசூர் போறதுக்காக கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது மூட்டையை தூக்குறாங்க. மூட்டையெல்லாம் வெயிட்டே இல்லாம ரொம்ப லேசா இருக்குதுங்க. பயந்து போன வணிகர்கள் மூட்டையை பிரிச்சு பார்க்கறாங்க. எல்லா மூட்டையிலையும் தவிடு இருக்குதுங்க. அதிர்ச்சி அடைந்த வணிகர்கள் முருகப்பெருமானை வேண்டுறாங்க. முருகப்பெருமான் வணிகர்களுக்கு காட்சி கொடுக்குறாருங்க. அப்ப அந்த வணிகர்கள் முருகப்பெருமான் கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் ஏலக்காய் மிளகெல்லாம் தானே வச்சிருந்தோம், இப்போ எல்லாமே தவிடா மாறிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கு முருகப்பெருமான் சொல்றாரு, நான் தான் ஆடு மாடு மேய்க்கிற சிறுவனா வந்தேன், எங்கிட்டயே நீங்க பொய் சொல்றீங்க, அதனால தான் மூட்டைகள் எல்லாம் தவிடா மாறிச்சு அப்படின்னு சொல்றாருங்க. தங்களோட தவறை உணர்ந்த வணிகர்கள் முருகப்பெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. முருகப்பெருமான் அருளால திரும்பவும் அந்த தவிடெல்லாம் ஏலக்காய் மிளகு கிராம்பா மாறிச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த வணிகர்கள் கூட்டத்து தலைவரான கங்காதரன் செட்டியார் முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இந்த குருந்தமலை மேல முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டுறாருங்க. அதிலிருந்து இங்க முருகப்பெருமானோட வழிபாடு சீரும் சிறப்புமா நடந்து வந்துட்டு இருக்குதுங்க. இதுதாங்க குருந்தமலையில எழுந்தருளி இருக்கிற குழந்தை வேலாயுத சுவாமிங்க. பழனியில முருகப்பெருமான் எப்படி பாலதண்டாயுதபாணியா காட்சி கொடுக்குறாரோ அதே மாதிரி தான் குருந்தமலையிலையும் முருகப்பெருமான் பாலதண்டாயுதபாணியா காட்சி கொடுக்குறாருங்க. பழனி மாதிரியே இங்கேயும் முருகப்பெருமான் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறாருங்க. யாரும் எதற்கும் பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறத தாங்க இங்க முருகப்பெருமான் வலியுறுத்துறாருங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் கோயில் வாசல்ல இருக்குதுங்க.
இந்த மலைக்கு குருந்தமலைன்னு பெயர் வர்றதுக்கு காரணம் முன்னாடி காலத்தில் குருந்த மரங்கள் இங்கே அதிக அளவில் இருந்திருக்குதுங்க. அதனால குருந்தமலைன்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அகத்திய முனிவருக்கு முருகப்பெருமான் குருவாக இருந்து உபதேசம் பண்ண இடம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மலைக்கு குருந்தமலைன்னு பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. முருகப்பெருமானை வணங்கிட்டு கொஞ்சம் படி இறங்குனோம்னா பஞ்சலிங்க சன்னதி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கும்பாபிஷேக வேலைகள் மும்முரமாக நடந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா 3 நாட்கள் தாங்க இருக்குது. ஜூன் 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. இது வந்து முருகர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுங்க. சின்ன பாறை மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க அந்த கோயிலில் இருக்கிற மூலவரான ஆஞ்சநேயருங்க. ஆஞ்சநேயர் கோயிலிருந்து பார்க்கும்போது குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமி கோயில் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. மரங்கள் சூழ்ந்து அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. குருந்தமலைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க வள்ளிமலை. இந்த வள்ளிமலையை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க.
குருந்தமலை முருகன் கோயிலில் நடக்கிற கும்பாபிஷேக திருப்பணிகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து காமிச்சிருப்பேங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஜூன் 1ஆம் தேதி காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளே மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. எல்லாரும் தவறாமல் வந்து குருந்தமலை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. குருந்தமலை முருகன் கோயிலோட லொக்கேஷனையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. தெரியாதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லொக்கேஷனை பார்த்து குருந்தமலை முருகன் கோயிலுக்கு வந்துருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.